ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முள்ளிவாய்க்காலுக்கு நிகரான அவலத்தை ஈழத்தமிழினம் சந்தித்த ஒரு காலப்பகுதி. இந்த இந்தியாவை ஈழத்தமிழர்கள் தமது உயிராக நேசித்தார்களோ, எந்த இந்திய படை தம்மை பாதுகாக்கும் என்று மலைபோல் நம்பினார்களோ, அந்த இந்திய படை ஈழமண்ணில் ஒரு கோர தாண்டவத்தையே ஆடி அரங்கேற்றிக் கொண்டிருந்தது. இந்திய படை ஈழமண்ணில் மேற்கொண்ட படுகொலைகளுள் உலகத்தின் பார்வையில் இருந்து கணிசமான அளவுக்கு மறைக்கப்பட்டதும், அதேவேளை ஈழத்தமிழர் நெஞ்சங்களில் இருந்து என்றைக்குமே மறக்க முடியாததுமான ஒரு சம்பவம் உள்ளது. அதுதான் யாழ் வைத்தியசாலையில் இந்திய படையினர் மேற்கொண்ட படுகொலைகள். அத்தனை பேருமே அப்பாவி தமிழர்கள். வைத்தியர்கள், தாதிகள், வைத்தியசாலை பணியாளர்கள், நோயாளர்கள் என்று சுமார் எழுபது எண்பது பேர் வரையில் அன்றைய தினம் படுகொலை செய்யப்பட்டார்கள். யாழ் வைத்தியசாலையின் வரலாற்றிலும் ஈழத்தமிழ் மக்களின் வரலாற்றிலும் இலகுவில் மறக்கப்பட முடியாத அந்த கோர நிகழ்வை சுமந்து வருகின்றது அவலங்களின் அத்தியாயங்கள் என்கின்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினோராம் திகதி புலிகளுக்கும் இந்திய படையினருக்கும் இடையிலான கடுமையான யுத்தம் யாழ்குடாவில் ஆரம்பமாகியிருந்தது. புலிகளின் தலைவரை உயிருடன் பிடிப்பதற்காக வென்று யாழ் பல்கலைக்கழக மைதானத்தில் அதிரடியாக தரையிறங்கிய இந்திய படையின் பெராக்கமாண்டோக்களை புலிகள் தாக்கி அழித்ததைத் தொடர்ந்து புலிகளுக்கும் இந்திய படையினருக்கும் இடையில் மோதல்கள் ஆரம்பமாகி யாழ்குடா முழுவதிலும் கடுமையான சண்டைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. இந்திய படை கடுமையான இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருந்தது. நகருகின்ற இடங்களிலெல்லாம் பாரிய சவால்களை எதிர்கொண்டார்கள். புலிகளின் கரந்தடிப்படை தாக்குதல்களை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்த இந்திய படைகள் தமது இயலாமையை அப்பாவி தமிழ் மக்கள் மீது காண்பிக்க ஆரம்பித்திருந்தார்கள். யாழ்ப்பாணத்தில் முதியவர்கள், பெண்கள், சிறுவர்கள் என்று வேறுபாடு இல்லாமல் கண்களில் பட்ட அத்தனை பேரையும் அவர்கள் சுட்டுக் கொலை செய்து கொண்டிருந்தார்கள்.
அப்படியான ஒரு சூழ்நிலையில் இடம்பெற்றதுதான் யாழ் வைத்தியசாலை படுகொலைகள். மனங்களை உறைய வைக்கின்ற அந்த படுகொலையின் சில சாட்சியங்களைத்தான் இன்றைய நிகழ்ச்சியில் நீங்கள் பார்க்க இருக்கின்றீர்கள். யாழ் நகரை இந்திய இராணுவம் கைப்பற்றிவிடும் என்பது சில நாட்களாகவே மக்களால் எதிர்பார்க்கப்பட்டு வந்திருந்தது. இந்திய படையின் கண்மூடித்தனமான எறிகணை தாக்குதல்களினால் காயங்களுக்கு உள்ளானவர்கள் யாழ் மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். மருந்துகளுக்கு அங்கு மிகுந்த பற்றாக்குறை நிலவியதால் அறுவை சிகிச்சைகள் கூடுமானவரை தவிர்க்கப்பட்டே வந்தன. மருத்துவமனை சவக்கிடங்குகளில் எழுபது சடலங்கள் குவிந்து கிடந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அன்று தீபாவளி தினம். யாழ் கோட்டையில் இருந்து சகட்டுமேனிக்கு எறிகணை தாக்குதல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தன. வைத்தியசாலை சுற்று வட்டாரத்தினுள்ளும் எறிகணைகள் விழ ஆரம்பித்திருந்தன. காலை பதினொன்று முப்பது மணியளவில் யாழ் மருத்துவமனையின் வெளிநோயாளர் சிகிச்சை பிரிவு கட்டடத்தின் மீது ஒரு எறிகணை விழுந்து வெடித்தது. நண்பகல் ஒன்று முப்பது மணியளவில் மற்றொரு எறிகணை யாழ் வைத்தியசாலையின் எட்டாம் இலக்க விடுதியில் விழுந்து வெடித்தது. அதில் அங்கு தங்கியிருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த ஏழு நோயாளர்கள் கொல்லப்பட்டார்கள். மாலை நான்கு மணியளவில் இந்திய ராணுவம் யாழ் வைத்தியசாலைக்குள் நுழைந்தது. யாழ் வைத்தியசாலைக்குள் நுழைந்து கொண்டிருந்த இந்திய ராணுவ வீரர்களின் கண்களில் கொலை வெறி தாண்டவமாடியது. அன்று யாழ் வைத்தியசாலையில் நடைபெற்ற சம்பவம் பற்றி அப்பொழுது அங்கு கடமையாற்றிக் கொண்டிருந்த வைத்தியர் ஒருவர் இவ்வாறு கூறுகின்றார். நாங்கள் அப்பொழுது வைத்தியசாலையின் கதிரியக்க பகுதியில் தேநீர் அறையில் இருந்தோம். அந்த இடம் முழுவதும் மக்கள் நெருக்கி அடித்துக் கொண்டு நின்றார்கள். வைத்தியசாலையின் ஏழாம் இலக்க விடுதியை காலி செய்துவிட்டு வந்த நோயாளர்களும் அங்கிருந்தார்கள். துப்பாக்கிச் சூட்டுச் சத்தங்கள் படிப்படியாக எங்களுக்கு அருகில் வந்து கொண்டிருப்பதை எங்களால் கேட்க முடிந்தது. இந்திய ராணுவம் உள்ளே நுழைந்தாலும் அவர்கள் எங்களை சோதனையிடுவார்கள். பின்னர் அவர்களுக்கு நாங்கள் விஷயங்களை விளங்கப்படுத்தலாம் என்று நம்பிக்கொண்டிருந்தோம். எங்களுடன் இருந்த டாக்டர் கனகரத்தினம் அறையை விட்டு வெளியே சென்றார். எங்களின் சக ஊழியர்கள் சிலர் இன்னமும் வைத்தியசாலை விடுதிகளில் தான் தங்கியிருந்தார்கள். சூட்டுச் சத்தம் இப்பொழுது மிகவும் அருகில் வந்துவிட்டிருந்தது. எங்களை சுற்றியிருந்த அபாயத்தை உணர்ந்து எல்லோரும் அப்படியே தரையில் விழுந்து படுத்து விட்டோம்.
சுட்டுக்கொண்டே கதிரியக்க பிரிவுக்குள் வந்தது இந்திய இராணுவம். அங்கு நெருக்கி அடித்து நின்று கொண்டிருந்த மக்கள்தான் அவர்கள் கண்களில் முதலில் பட்டார்கள். மக்களை கண்டதும் உடனடியாக அவர்கள் மீது சரமாரியாக சுட்டுத் தள்ளத் தொடங்கினார்கள். நோயாளிகள் சுடுபட்டு செத்து விழுவதை கண்களால் கண்டோம். விரலை கூட அசைக்காமல் இறந்து போனவர்களைப் போல தரையில் விழுந்து கிடந்தோம். இறந்து போனவர்களின் சடலங்களை அகற்ற வருகின்ற போது எங்களையும் அவற்றோடு போட்டு எரித்து விடுவார்களோ, சுட்டு விடுவார்களோ என்று முழு நேரமும் நடுநடுங்கிக் கொண்டிருந்தோம். இரவில் மேலும் சில வெடிச்சத்தங்கள் கேட்டன. எங்களது தங்குமிடம் அமைந்திருக்கும் மேல் மாடியில் இந்திய படையினர் நடமாடும் சத்தம் கேட்டது. மறுநாட்காலை பதினோரு மணி வரை கிட்டத்தட்ட பதினெட்டு மணித்தியாலங்கள் நாங்கள் சடலங்களின் மத்தியில் அப்படியே கிடந்தோம். அன்றைய தினத்தில் யாழ் வைத்தியசாலையில் இருந்த மற்றொருவர் இவ்வாறு சாட்சி பகர்கின்றார். இந்திய ராணுவம் வெளிவாசற்கதவு வழியாக புகுந்து தாழ்வாரம் வழியாக வந்து கண்டபடி சுட ஆரம்பித்தது. மேற்பார்வையாளர் அலுவலகத்திற்குள்ளும் வேறு அலுவலகங்களுக்குள்ளும் அவர்கள் கண்டபடி சுட ஆரம்பித்தார்கள். என்னோடு பணிபுரிந்த பல ஊழியர்கள் இந்திய படையின் கண்மூடித்தனமான தாக்குதல்களில் அகப்பட்டு இறப்பதை கண்களால் கண்டேன். எனது சக ஊழியர் ஒருவர் அப்படியே அசையாமல் படுத்து கிடவுங்கள் என்று என்னிடம் ரகசியமாக கூறினார். அன்று இரவு முழுவதும் இம்மி கூட அசையாமல் அங்கு கிடந்த சடலங்களின் அடியில் படுத்து கிடந்தோம். வைத்தியசாலையின் மேற்பார்வையாளராக இருந்த ஒருவருக்கு இருமல் இருந்தது. உரத்து இருமினால் இந்திய படையின் காதுகளில் விழுந்துவிடும். அதனால் இரவு முழுவதும் முனகியவாறு மெதுமெதுவாக இருமிக் கொண்டிருந்தார். ஒரு சந்தர்ப்பத்தில் அவரது மெல்லிய முனகல் அந்த வழியாகச் சென்ற ஒரு இந்திய படையினரது காதில் விழுந்துவிட்டது. ஒரு கைக்குண்டை கழட்டி அவர் மீது வீசி எறிந்துவிட்டு அந்த இந்திய படை வீரன் சென்று விட்டான். அந்த மேற்பார்வையாளரும் அவரது அருகில் கிடந்தவர்களும் உடல் சிதறி பலியானார்கள். இன்னொரு இடத்தில் கைகளை உயர்த்தியபடி ஒருவர் எழுந்து நின்று உரக்க கத்தினார். நாங்கள் அப்பாவிகள், இந்திரா காந்தி அம்மாவுக்குத்தான் நாங்கள் ஆதரவு. அவர் உரத்து சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது அவர் மீது ஒரு கைக்குண்டை வீசி எறிந்தார்கள். அவரும் அவருக்கு அருகில் இருந்த சகோதரரும் இறந்து போனார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி தீபாவளி தினத்தன்றே யாழ் வைத்தியசாலையில் கோரமான அந்த படுகொலைகள் நடைபெற்றன. அசுரனை அழித்த தினமாகவே இந்துக்கள் தீபாவளி தினத்தை கொண்டாடுவது வழக்கம். ஆனால் அப்பாவி தமிழர்களை அழிக்கும் தினமாக அந்த தீபாவளி தினத்தை இந்திய படையினர் அன்று யாழ் வைத்தியசாலையில் கொன்று ஆடி மகிழ்ந்த கொடுமை இருக்கின்றதே, அதனை வார்த்தைகளினால் வர்ணிக்க முடியாது. தாம் உயிராக நேசித்த இந்திய படை செய்த அந்த கொடுமையை இலகுவில் மறக்கவும் முடியாது. காலப்போக்கில் மன்னித்து விட முடியுமோ என்றும் தெரியாது. அந்த அவலங்கள் நிச்சயம் பதிவு செய்யப்பட்டே ஆக வேண்டிய வரலாறுகள். இந்திய படையின் மனித வேட்டை நடைபெற்ற தினத்தில் யாழ் வைத்தியசாலையில் உயிர் பிழைத்த வைத்திய அதிகாரிகள் தெரிவிக்கின்ற உடல் நடுங்க வைக்கும் காட்சிகளை அடுத்த அவலங்களின் அத்தியாயங்கள் நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.